சொல்லிட்டால டூர் பைக்கா சொல்றேன்.
ஏ பாடு.
200
ஏ படிக்கிற நான் புக் பண்ணுவான்.
வேற எந்த சகல தான் சொல்றேன்.
நான் பாடு டக்குன்னு பாடு. ஆ பாடு பாடு. ஐயோ என்ன கோமணம் வெளிய வந்துக்குதா?
காமெடி வச்சுருக்கீங்க மாமா உண்மைதான் காமெடி ஆகணும்.
நீ கோமணம் கட்டா.
அந்த பழக்கம்லாம் இல்ல.
அப்ப இதே எவன் சோறு உண்ணானே தெரியலையா?
இது எவனோ சொறி விட்டுக்கிறான்.
எங்க சொல்றேன்?
சரி சரி பாடு பாடு. டீ வேற வந்துக்குது. சரி பாடு மாமா. இசு போடு மாமா. நீ ஆசா குடி டீ வந்துக்குது இந்த நேரத்துல. கை விடு மாமா, கை விடு.
சூப்பரா வேலை செய்யறாங்க. டேய், சரியா வேலை.
இந்த நாடகம்னா அந்த ஆளுக்கு ஒரே ஜாலிப்பா சிரிக்கிறாங்க.
தலைவா குட்டி கொடுக்குறான், காட்டி கொடுக்குறான் பாரு.
ஐயோ சிரிக்கிறாப்பா.
டே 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 டே. ஐயோ கால போடாத.
அப்ப காலப்படாத. ஐயோ
அவன் கொடுக்குறான், நீ பண்ற மாதிரி ரெடி. அவன் துட்டு வாங்கிட மாட்டான், நீ துட்டு வாங்க. அழுவாத அழுவாத, விட்றா போடா போகுது, விட்றா விட்றா பாத்துக்கலாம்.
நீ
ஐயோ அகல வாய் ஐயுறாடா அப்பா, ஜிலேபி வாய் ஐயுறாடா அப்பா, போச்சுடா அவனுக்கு ஏறி போச்சுடா. டேய் விட்டாடா புட்றா.
கெடுத்தாரே
ஏ
உன்னை கணவன் கெடுத்தாரே இழுத்தாரே போடாவைய ஜாக்கெட்டு
ஏ
ஓஹோ.
ஏய் விலகாத, உலகம் இருக்குமே இப்போ உனக்கு.
இளவரசே, பார்த்தீர்களா? இந்த காட்சியை பார்த்துவிட்டுத்தான் தனிமையில் வந்து உரைக்கிறேன்.
பார்த்தா எப்படியா பையா தனியா பேச
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. பார்த்தீங்களா? ஒரு நாட்டு மன்னர் நீதிக்காக வாழ வேண்டிய மன்னன் ஒரு நாட்டுக்காரருடன் கட்டி புரண்டிருக்கிறார்களே, இது நாட்டு மக்களுக்கு தெரிதான்.
வேலைக்கு போகணும்.
அவமானம் நமக்குத்தானே.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறீங்க. என்ன மன்னிச்சிடுங்க தளபதியாரே.
மன்னிப்பதற்கு இளவரசே, ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது. புரிகிறதா? ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
சஞ்சய் சிரிக்கல.
நாட்டைக்காரி கற்பை எழுந்து நிற்கிறார். நீங்கள் தான் இதற்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டும்.
அவன் கிட்ட கூப்பிட்டு ஆளுங்க கபில.
அப்பா, என்ன வேலை இது?
டேய் கூத்து என்ன அப்புறம்
ஆரம்பத்துல சொன்ன நாட்டிக்கார அரண்மனை தங்க வைக்காதீங்க பண்ண, உனக்கு ஒன்னே சின்ன பையன் போமான்னு சொல்லிட்டு இதுக்காக குடிச்சிட்டு அவளா உங்களுக்கு கும்மாளம் வச்சுக்கிறீங்களா? சி, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. நாட்டு மன்னரே இந்த வேலை செய்த நாட்டு மக்களை பாக்குறவங்க காரி துப்ப மாட்டாங்க.
எல்லா மண்ணரும் செய்வாங்க அந்த வேலையை.
தப்பு,
என்ன தப்பு?
பின்னாடி அவர் தான் பண்ணார் மொத்தம்.
நீ பேசுறது தப்பு.
நான் பேசுறது தப்பு, நீங்க செஞ்சது ரைட்டா?
வேலடி இந்த முப்பது விழா நடத்தினாங்க, எனக்கு உடல்லாம் டயர்டாக இருக்குதுன்னு
ஆமா.
போட்டு கொடுக்காமா, போட்டு கொடுக்காமா,
அதை நிக்கிறான் பாரு, நிக்கிறான் பாருமா.
யாரு உக்காந்துக்கிறவா? குடி குடி குடிக்காரா பாவி.
காட்டி கொடுக்குறான் அவன்.
அவன் சொன்னான், இத மாப்பிள்ளை வாழ, இதை குடிச்சா உடல் நல்லா சரியா
என்ன சொன்ன? ஏன்டா பாவி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து தாக்கா இருக்கிற?
காட்டி கொடுத்தான்.
போடும், அவன் கொடுத்தான்.
காப்பி ஊத்திட்டான்.
அட பாவி, அவனா உனக்கு கொடுத்தான்.
ஆமாமா.
அட பாவி, எங்க அப்பா உனக்கு நல்லா துரோகம் பண்ணாரு. குடி வாங்கி ஊத்தி அவனை கூட்டி வச்சுக்கிறேடா பாவி, நீ நல்லா இருப்பே நீ.
ஏமா அவர் பண்ணரு, நான் வேலைக்காரன் கேட்டா வாங்கி கொடுவேன், கடமை என்னது வாங்கி கொடுப்பேனே.
என்ன விஷத்தை வாங்கி கூட சத்துட்டோம் ஒரே குச்ச. அட துரோகி, என் மோசக்காரா, நீ நல்லா இருப்பே நீ.
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அமுச்சு வைப்பேன்.
அட பாவி, என்ன ஊரு மேல போக சொல்றேன்?
இளவரசே,
நன்றி கட்டவனே, துரோகி, மோசக்கார பாவி,
இளவரசே,
வேணாம்மா,
அநியாயக்காரா.
இளவரசே, அவன் சூதுவாது
வேணாம்மா,
அட வாய் சூது சலுப்பாய் சலுப்பாய் பேசுவான்.
தெரியாதம்மா. அவன் ஒரு ரெண்டாம் கட்டமா.
எங்க
இளவரசே, தவறு செய்தது நம் தந்தை.
எங்க
அவன் மீது கோபப்பட்டு என்ன பிரயோஜனம்?
நீ எவ்வளவு சைலண்டா
என்ன ஊர் மேல போக சொல்றேன் பாவி.
அவன் சூதுவாது தெரியாதம்மா.
உட்காந்துக்கிற பத்தியா நீ?
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம்.
ஏழு
தவறு செய்த தந்தை.
எல்லாம் இந்த அப்பா எங்க அப்பங்கார சரியா நடக்கா எனக்கு நடக்குமா?
டேய் பாரு.
பாவி, என்ன ஊரு மேல போக சொல்ற குச்சிட்டு ஓடி போய் உட்காந்து குடிக்கார மண்ணா.
எவன் கூச்சம் போடு கிடக்குறீங்க?
பாவம் குழந்தை
நான் கூச போட்டு கிடக்குறேன்.
கெடுத்து விட்டா அகப்பட்டவள் எப்படியாலும்.
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா. அம்மா உங்களதாம்மா, எழுந்துருங்கம்மா.
செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல கொடுத்தாம உனக்கு நாங்க காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு.
எல்லாம் தெரிஞ்சுமா இதே பாப்பா போல இருக்குது.
அம்மா எழுந்துருங்கம்மா. ஏமா
என்னால எந்திரிக்க முடிஞ்சா நான் எந்திரிக்க மாட்டேனா?
மா என்னம்மா சொல்லிட்ட?
எந்திரிக்க முடியல.
ஏந்து முடியலையா?
ஐயோ
ஏமா நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு அந்த ஆளு உன்னை கற்பாயிட்டா.
வாய மூடு.
கற்பாயிச்சாரு.
சின்ன கதையை கூட ஊதி ஊதி பெரிய கதை ஆக்கிறடா.
பல்குண்டானா தான் வெடிக்கும்.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடிப்பதில் தவறு செஞ்சுட்டாருமா. என்னுடைய அப்பாவாக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ வேணாமா, நிக்க கூட முடியல.
என்னம்மா
ஆனால் அப்படி அடிக்குது.
ஐயோம்மா அவ்வளவு சூடாக்குது.
மன்னிச்சிடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
எது
டான்ஸ் வரா
தொடப்ப கட்ட இதுடா குண்டு குண்டா இந்த லைட்
என்ன பல்பு தானே? அதாம்மா சொன்னேன்.
அது
அது லைன்ல சொருகுனா சூடு ஆகுமா? எல்லாம் ஒண்ணுதான்.
அம்மா, என்னுடைய அப்பாவாக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ தாயே, எனக்கு மன்னிப்புலாம் வேணாமா, எனக்கு கற்பு தான் வேணும்.
என்ன வேற என்னத்தான் வேணும்?
கற்பா மானமா கண்ணகியா சீதையா நடுத்தருவில் நிக்குதடா.
நாக்குற மாதிரி சூப்பரா
ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
கற்பு வேணும், கற்பு வேணும் கேட்டா நான் என்னம்மா செய்யுது?
விளங்காதவன். கற்பு எந்த கடையில விக்குது?
பங்கல்ல வித்துங்க
அம்மா, கற்பு வேணும்னு கேட்டா என்னம்மா நான் செய்வேன் நானு?
எதுனா பண்ணுங்க, எனக்கு கற்பு தான் வேணும்.
கற்ப உள்ள டப்பால இருக்குது எடுத்துக்கலாம்.
கோயில்ல கோயில்ல இருக்குதுமா.
ஏய், அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஒண்ணுமா கீதா?
ஏன் உனக்கு தெரியாது என்ன?
நானா உள்ள பூந்தா பார்த்தேன்.
அம்மா
அவரு வீட்டுக்கு கம்பரா
அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, என்னுடைய அப்பாவை மன்னிச்சிடுங்கம்மா.
தாத்தா சீட் வச்சுறாரு.
என்னம்மா நான் செய்யறது நானு? அம்மா அழுவாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்க, அழுவாதீங்கம்மா.
ஐயோ
ஏம்மா அப்படி அழுவுறீங்க? ஊரெல்லாம் கூட்டுறியம்மா, வரவெல்லாம் எங்களை
வாங்கி போடுற.
ஏய், மாடு சனிக்கு வந்துக்கிறாங்க.
போயா நானு சளி ஊத்தி ஏத்துப்பா இங்கே இருக்குது மாத்தாச்சு.
அம்மா அழுவாதீங்கம்மா, ப்ளீஸ்மா, நான் தயவு செய்து சொல்றேன், ஊரை கூட்டாதீங்கம்மா, என்ன கேவலமா பேசுவாங்கம்மா.
அம்மா
ஏம்மா இப்படி அழுவுறீங்க?
அம்மா
ஏடா என்ன
அம்மா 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 அம்மா.
ஏய், இந்த மாடு காளை மாடு தமிழ்நாட்டுல கிடையாது, ஆந்திரா தான்.
ஆ அப்படியா?
நல்லா காரஞ்சாரமா பரோட்டாலாம் துண்டுருக்கும்.
அப்படியே ஏத்துறா டாடா ஏசியில தள்ளி போடலாம்.
ஓட்டுறா டாடா ஏஸ் வச்சிடும்.
ஆமா அது நியாயம்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சுட்டாரு, உன்னை கருப்பாயிட்டாருன்னு சொல்றீங்க. இந்த நாட்டு மக்கள்லாம் பாக்குறவங்க உங்களை கேவலமா என்ன சொல்ல நினைக்கிறீங்களம்மா? பயப்படாதீங்கம்மா. என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டுமா.
தண்டனை தரீங்களா?
ஆமாம்மா.
யாருக்கா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு சொல்யூஷன் வேணும்.
பங்கர்ல இது வாங்கின்னு வர ஓட்டிக்கிறியா?
சீராடி அப்படி, சீராடி அப்படி.
ஒட்டாத வாய்ங்க, அந்த ஃபுல்லா ஊத்தி விடு.
அவ்வளவுதான் மொத்தம்.
கொஞ்சம் கூட கேப்பே வைக்காத, பாத்திரம் கூட சூறால போவாது, அப்படியே கடுக்கும். ஊத்தி விடு, பூச்சி விடு.
புரிஞ்சுக்கோ.
கெட்ட பிறகு
ஏமா அவர்கிட்ட இருக்குது தான் அவர் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
ஏய் வேணாண்டா, டெட் பாடி மூஞ்சி, அமைதியா இரு.
நாங்களாம்
அம்மா,
முதல்ல கரெக்டா சொன்ன
பாவம் மூணு வச்சுங்க.
என்னுடைய அப்பா கெடுத்துட்டாருன்னு நீங்க சொல்றீங்க, அதனால என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேள்வி
இது உங்க அப்பனுக்கு தண்டனை இல்ல, எனக்கு தான் தண்டனை.
வேள்வி, திருமண வயதுல ஒரு மகள் இருக்க, அவளோ கூட கல்யாணம்
என்ன? சரி, வாய் மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை கூட கட்டி போடுறீங்க, கருப்பு போயிடுச்சுன்னு ஊரை கூட்டுறா, எல்லாரும் வந்து அசிங்கமா கேவலமா பேசுறாங்க.
நீ பண்ண வேலையால பாவம் பொண்ணு அம்மா கஷ்டப்பட்டுருக்கு தெரியுமா?
அப்பெல்லாம் அசிங்கம் இல்லை, என்ன பேசுறீங்க நீங்க?
தப்பு.
என்ன தப்பு?
மது வருது உண்மை, ஆனா மனசார எந்த பெண்ணையும் நான் கெடுக்கல.
வாய மூடுங்க. நீங்க கட்டி போறது எங்க கண்ணால பாரு.
ஏமா ஏமா அவர் சண்டை போடாதுமா, அவர் ஏன் சண்டை போட்டுங்கிறா?
என்னடா ஏன்?
அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. நல்ல மனுஷன் இருந்தாலும் நல்ல மனுஷன்.
அட பாவி, நான் என்னடா செஞ்சேன்?
தப்பு பண்ணதெல்லாம் நீ தான். ஆமா, உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். நீ பண்ணி வைக்கல, காஞ்சி நட்டாரு கம்மாங்க மல்ல இறங்கிட்டாரு.
நான்
கேட்டாரா?
அவர் கேட்கணுமா?
கம்மாங்கோல்ல இறங்கிட்டேன். வாடா விளங்காத.
பெட்ல போய் தலைகாணி மாதிரி மாத்தலான்னு பார்த்தா 4 தலைகாணி தூக்கி போய்க்குது.
ஏன்
உங்க அம்மா நினைச்சிட்டு பொறாஞ்சிட்டு இருக்கிறாங்க. பஞ்சு வெளியே வந்து
போய் வெளியே வந்து சொல்ற பாரு.
டேய், உன்னை என் பெட்ரூம்ல சேர்த்தம் பாரு,
உள்ள போய் சொல்லிட்டா
ஆமா, இதெல்லாம் மட்டும் கரெக்டா
அது என் முதல் தப்பு.
பஞ்சு வெளியே வந்து நின்னுக்குது.
பேசு.
பெட்ரூம்ல பஞ்சு வரக்கூடாது.
அப்ப
டேய் அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
நான் கேக்குறேன், உங்க அப்பா என்ன கற்பழிச்சிட்டாரு, அதெல்லாம் கட்டிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
ஒரு விஷயம் நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஏன் அஞ்சா நீ சொல்றியா?
நான் தவறா நினைக்க மாட்டேன்.
தப்பா நினைக்காத. 5 இல்ல 15 நினை.
ஏய் அடடா,
சரியா
இல்லம்மா, உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாலும் அதுக்கு நான் கட்டிக்கணும்.
சரியா
ஆமா.
அதே போல இது ஒரு எக்ஸாம்பிள், என்ன ஒரு எடுத்துக்காட்டு. ஏம்மா எடுக்கிறேன் காட்டுறதுக்கு.
டேய், என்ன எடுக்கிற?
யாரு தெரியும்? என்ன மாட்டினது எது காட்டணும்?
பொருள் பொருள் எடுத்து காரணம் தான் தெரியும்.
எடுப்பு எடுப்பு லப்புன்னு கைக்கு வந்துடும் உனக்கு எடுத்தாக்கா.
என்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா அது இருக்கிறாரு, ப்ரோ
ஆமா.
ஏய் புருவானா ஒரு ஜாக்கெட்டுல போட்டானா?
பாவம் ஏ ப்ரோ, நான் சகோதரரா?
சாரி, நான்
அப்படி ஒருவேளை அவர் உங்களை ரேப் பண்ணிட்டு அவரை கட்டிக்க சொன்னா கட்டிக்கிறீங்களா?
நானு ரேப்பா
ஒரு இதுக்கு சொன்னாங்க என்ன ஒரு அடி எதுன்ற
அந்த ஆசை கொடுக்குது.
வேலைக்காரன்.
வாய மூடுங்கம்மா போதும். ஒரு வேலைக்கார பையனை கூட கொஞ்சம் சேர்த்து வச்சு தவறா பேசுறீங்க.
அப்ப என்ன மட்டும் கேவலம் கட்டிக்க சொன்னீங்க?
வாய மூடுங்கம்மா, கேவலமா சொல்லாதீங்க. என்னுடைய அப்பா நாட்டு மன்னர்.
கூட்டி குத்தும் கூவிங்கிறான்
அவர் யாரு? நாட்டு அரண்மனைக்கு வேலைக்கார பையன். அவனை போய் என்ன ஏய் உன் வேலையை எங்களுக்கு தெரியாது, அடங்கடா போதும்.
வேலைக்காரன்.
அம்மா என்னுடைய அப்பா அம்மா கேவலம்லாம் சொல்லாதீங்கம்மா, வயசானவங்களாம் சொல்லாதீங்கம்மா.
எனக்கு வேண்டாம் அவரு.
அம்மா என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சு வச்சுக்க, இந்த சொத்து சுகம் நகரம் அனைத்தும் உன்னுடைய பேர்ல பத்தி பார்த்து வச்சு உனக்கு அனைத்தும் உன்னுடைய பேர்ல எழுதி வச்சுட்டா உன்னை நகா மகாராணி ஆக்கிறம்மா.
ஏய்
வேண்டாம் வேண்டாம்
அம்மா ப்ளீஸ்மா, தயவு செய்து சொல்றேம்மா.
அம்மா, நான் கட்டிக்கிறேன் விடுங்கம்மா, நான் கட்டிக்கிறேன் விடுங்கம்மா, கட்டிக்கிறேம்மா. அவரை நான் கட்டிக்கிறேன்.
அப்ப மத்தவங்களை வச்சுக்கிறாங்க.
ஏய்
பேச்சு எப்படிக்குதா?
நான் ஒரு விஷயம் சொல்லுவேன்.
சொல்லு.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும், ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும்,
நீ பேசலாம் கண்ணுக்கு பேசுற மாதிரியே இருக்குது, பின்னாடி எரிஞ்சிங்குது.
ஆமா ஆமா, ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் ஒரு தகுதியில வாழணும்.
இல்ல தகுதி மேல.
இவர் ஒரு மன்னர் தானே, ஒரு மன்னர் தானே.
ஆமா ஆமா, நாடி காட்டிக்கிறாங்க அவருக்கு.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவர் நீதிக்காக வாயில
தாலியாடா
கைக்கு
என்ன பண்ற?
நீ ஏன் என்ன தத்த?
டேய், மன்னருக்கு திருமணம் தானே நடக்குது.
இருங்க, என்ன ஏன் தத்த?
நீ என்ன வேலை செய்த?
என்ன பண்ண? தாலி போட போன ஏன் போட கூடாது?
நீ போடலாமா? மன்னருக்கு திருமணம் நடக்கு
கவனிங்க, இந்த திருவிழா நடந்துங்குது. ஒரு ஆள் செஞ்சா எல்லா வேலையும் செய்ய முடியுமா?
முடியாது.
ஆளுக்கு ஒரு வேலை எடுத்துன்னு செஞ்சாதான் திருவிழா டக்குன்னு முடியும்.
உண்மை.
அது மாரி கல்யாணம். இவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன், முதல்ல யாரு?
நாங்க போய் உக்காந்துட்டு இருந்தேன்னா நீங்க சொன்னீங்கல்ல மாலையை அவரு மாத்தட்டும்,
ஆமா, போட்டோம், தாலி நான் போடுறேன், முதல்ல யாருன்னு சொன்னேன்.
அதுக்கு நீங்க சொன்ன உடனே என் பேரு முனுசாமி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
என்னாச்சு?
அதான்
தாலிக்காரா சொன்னாரா?
தூ மூஞ்சி அவர் பேரு.
ஏம்பா ட்ரை பண்ணி பாரு.
அதுக்கு நீ இந்த கேள்வியே கட்டிக்கலாம்.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை போடு, டக்குன்னு போடு.
கோவிந்தா கோவிந்தா
மன்னனா இருந்தவன் மதுவருந்தி அதன் விதியின் பயன் விளையாட்டு எனக்கு மலர்வாள். ஏன்னு சொன்னால் நான் ஒரு கொற்றவன் ஒரு தவறை செய்தார் அடுத்தவர் குற்றத்தை நான் சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. இறைவனா கொடுத்த தண்டனை
முன்ன காத்தியா என்னப்பா
இந்த மலர்வாள் கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை, அவள் உருவப்படம் இருக்க சென்று.
5 நிமிஷம் வந்துடுறேன்.
சரிங்கப்பா, சந்தோஷமா இருங்க. நான் மலர்வனம் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
மன்னா, தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ ஒரு நாட்டுக்காரோட திருமணம் நடந்துவிட்டது. நாட்டுக்கார் என்று அலட்சியப்படுத்தாமல் நகமும் சதையும் போல் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். முப்படை தளபதி ஆள வந்தான். நகர்வலம் வருகிறேன் மன்னா.
கொடுத்து வைத்தவன் இந்த நேரத்துல வரி குதிரை ஏற போறேன்.
ஏய் விளங்காதவன், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தவன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சரு.
டேய் எத்தனை வண்டிகளை பார்த்தவன்,
பார்த்து ஓட்டு. சும்மா முடிஞ்சா முன்வெளி தூக்கி வந்து நான் சொல்றேன்.
யார பார்த்த எங்களுக்கு தெரியும்.
ஐயோ டேய் டேய் தாத்தா பின்னாடி
டேய் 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 டேய், என்ன பின்னாடி பாக்குற?
கல்யாணம் முடிச்சுட்டு அந்த ஆளு பின்னாடி நியாயமா?
ஒண்ணு இல்ல, மனப்பிராந்தி எனக்கு அதான் மாத்தான்.
ஏண்டா மன என்ன பார்த்த?
உனக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
எங்க?
அதுக்குள்ள முடிச்சிருவான் போ.
டேய் டேய், எங்கடா பார்த்து வச்சுக்கிற? டேய் டேய் டேய், ஐமுஞ்சி எதுக்கு அழுகுற? விளங்காத. என்ன அங்க பாக்குற?
காத்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்தவன் கொண்டு போனா
டேய், இது என்ன எனக்கு திருமணமா நடந்தது?
எங்க ஊர்ல நிறைய பேர் இப்படிதான் நடக்குது. அவன் வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சும் போது சொன்னாலும் நம்ப மாட்டான்றான்.
ஏய் விளங்காத, வாழ்க்கையில பின்னாடி பாக்காத, முன்னாடி பாரு.
ஆமா கரெக்டா சொல்ற பாரு.
இதேதான் உலகத்துல நடக்குது. முன்னாடி என்ன நடக்குது எல்லாருக்கும் தெரியுது, உனக்கு தெரியல.
டேய் டேய், எனக்கு தெரிஞ்ச என் வாழ்க்கை பத்தி.
சொன்னாலும் நம்ப மாட்டேன். பரவாயில்ல விடு, உனக்கு ஈஸி தான். நீ வண்டி ஓட்ட போறதுல எவனா ஓட்டி நடப்பான்.
டேய், தெரியுமா உனக்கு? வண்டி ஓட்டு ஓட்ட தெரியுமா உனக்கு?
யாரு தெரியும், அவன் தான் ஏற்கனவே ஓட்டிக்கிறான்டா.
பின்னால பாரு, பின்னால.
ஓட்டினாலே ஓட்டி நடக்க போறான். என்ன பண்றது? சரி பரவாயில்ல விடு.
அப்படிலாம் இல்ல, நான் எங்கன்னா டூர் போனா கூட சரி, டிரைவர் அவரு ஓட்ட விட மாட்டேன்.
கேஸ் இல்லாத போட்டாளடா வார்த்தை.
தெரியுமே, ரெண்டு டிரைவர் இட்டு போ, மாத்தி மாத்தி ஓட்டி காட்டுங்க.
யாருன்னா கூட்டு போயிடுவேன்.
சரிம்மா சரி, உனக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏண்டா எங்க எந்த இடம்?
சரியான இடம், அருமையான இடம், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு.
விளங்காத.
எல்லா பஸ்ஸும் வரும்.
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகுது.
ஆ
யாரு வேற எனக்கு
உருவான குழந்தை மண்ணில ஜனனமாகிறது.
சரி.
அவள் ஜனனமாகி கண்ணி பருவத்தை விட்டு மங்கை பிறந்த போது அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு 4 சுவற்றுக்குள்ளாகவே ஒரு சாத்தி முகூர்த்தம் நடக்கும்.
ஆ ஓ ஆ ஓ ஓ ஓ ஓ சரி பரவாயில்ல இருக்கிட்டா வச்சிடுறேன் நான்.
அதையே பஸ் ஸ்டாண்ட் வைப்பாங்க.
அப்புறம் நாலு செவத்துக்குள்ளியா?
அவன்
ஏய் நாலு செவத்துக்குள்ள கேமரா கட்டா வெளியே எல்லாம் பாத்துக்கிறேன்.
கேமரா வைக்காத, சவுண்ட் பாக்ஸ் வச்சு.
ஏய் சுத்தி மைக் கட்டா, அம்மா வாயில் ஒரு மைக் கட்டுறான்.
டேய் உங்க
ஏய் மைக்கெல்லாம் வேணாம்.
அப்ப வேற என்ன வேணும்?
சரி விடு, நான் போய் வரேன்.
கல்யாணம் பண்ணிட்டு இல்ல, உன்னை மறக்க முடியாது.
பாத்து சந்தோஷம். பாத்து பல்சர் முறுக்கிட்டு போறேன், அது வீல் தூக்கி நிற்கும்.
எனக்கு தெரியும்டா, பிறவிலே உன்னை மறக்க முடியாது.
நீ பாத்தினா நீ மறக்க மாட்ட போது.
போயிட்டு வா. ஒரு நல்லபடியா ஒரு கெட்ட
வேற என்ன நல்ல பாட்டு சுச்சுவேஷன் தான் கொண்டு போடுப்பா.
போறவன கூட இஷ்டம் கிடக்குறேன் நீ வேற.
அம்மா சுச்சுவேஷன் தான் கொண்டு போடு.
போடா.
போவாதுப்பா.
உன் பேர் என்னம்மா?
பார்த்துப்பா.
பாட்டு பத்துங்க.
உனது பேர் என்ன?
ஐயோ இப்பதான் பேரே கேக்குறாரு.
என் பேர்
ஐயோ ஐயோ
என் பேர் சாருமதி. என்ன எல்லாரும் செல்லமா சாரு சாரு சொல்லுவாங்க.
போட்டு மீதி.
பிறவிலே கேட்காத பேர் சாருமதி.
ஆமாப்பா வேப்பலையா தோதாஜி பக்கத்துல வந்தாரு.
அந்த பரமன் சிரத்தில் அணிந்திருக்கும் மதியம் இந்த சாருமதி.
இரு. டேய்
உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கணும் என்ன?
சித்திரமான விசித்திர அளவாகும்.
டேய் குரு
வைகாத்திலே ஓடி வருகின்ற வைவாக காற்றாகவும், ஆடி
சாரபா
நீ போட அப்படியே ஏறு.
மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐப்பசி ஐயம் என்று சூறக்கூடிய மலைத்துளியாகவும், கார்த்திகை மாதத்தில்
அது இது மாதிரி ஏற, அது மாதிரி ஏறி நேரம். சண்முகா
யாரா கோட்டை அடிக்கிட்டா?
திருவண்ணாமலையிலே திருவிளக்காகவும், நான் ஒரு விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாக, தை பிறந்தால் வழிவிளக்கும் என்று பழமொழிக்கு நீங்களாக,
டேய் யாரா இது? சரி எழுப்பி அனுப்பு. அவர் கூத்து பார்க்கறது அவ்வளோ வீட்டுக்கு போக சொல்றாரா?
ஏய் ஒர்ரா தூங்கிட்டு இருக்கிறாரு.
டர்ரு புரு நீங்கிறாரு அவரு. நான் விட்டா கூத்து நடக்குது.
பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது ஒரு பத்தனை மாத்த தங்கம் போல
என்ன மாமா சொல்றீங்க?
ஏய் எத்தான்
என் உறக்கத்தை கலைத்த உலகலை, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உன்னை கலை,
ஏ வாடா வந்தா வேண்டாம்.
நானா?
உன்னை பார்த்தால்
ஏய் இப்போ விடு.
மயக்கம் என்ன
ஆளுடா விட்றா, பாவனை விட்றா.
இந்த
யார் அவன் தானே?
மணி மாளிகை கண்
ஏன் தம்பி யார்
மணி டேய் மத்திய பஸ் தான்டா.
ஃபர்ஸ்டானா?
மயக்கம் என்ன?
கண்டியார் உள்ள தண்ணி வர போறாங்க. தண்டியார் உள்ள தட்டி வர போறாங்க.
டேய் கொஞ்சம் தானே கேட்டாங்க.
டேய் அவங்களே பத்தாம் தான் சொல்றாங்க.
டேய்
எங்கே வரமாமா? எங்கே வரமாமா? நல்லா
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
வாட்டர் கேன்ல குடிக்க இருந்தா அப்படிதானே குடிப்பாங்க எல்லாரும்.
வாட்டர் கேன்ல கரைஞ்சி வச்சுருந்தா அப்படிதான் குடிப்பாங்க எல்லாரும். அப்படி போய் தானே ஏமா வந்து என் உள்ளே மாதிரி யாரு வச்சுக்கிறியா?
இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த அணுக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால்
அது அவன்
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தினால்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அஞ்சு செவ்வாழும் அமுத பொன்மன் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே என்று எண்ணம் சாரே.
என்னங்க
உன்னை நான் தொட்டுவிட்டேன். இனி நான் எங்கேயோ.
தலையை எடுத்து கேவன்லாம் கட்டி வச்சிட்டாங்கம்மா. ஜோடி அமைஞ்சிக்குது பாரு.
ஐயோ ஐயோ.
சரி, இந்த கேவனை வச்சுக்கணும், எங்கன்னா சுத்தி கிடக்கிறதா.
வச்சுக்கோ.